இன்றைக்கி H R P kitchen and tips சேனலில் கோலா மீன் குழம்பு அப்படி எப்படி செய்யறதுன்றதை பார்க்கலாம் வாங்க. இந்த கோலா மீன் வந்து ஒரு நாலு மீன் வாங்கி நல்லா நறுக்கி கல்லுப்பு மஞ்சள் போட்டு நல்லா கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய், தக்காளி, மாங்காய், சின்ன வெங்காயம் இதுதான். இதில் வந்து ஒரு எலுமிச்சம் சைஸ் புளி வந்து ஊற வச்சு நல்லா கரைச்சி எடுத்துட்டு அதில் வந்து தேவையான அளவுக்கு மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு கலந்து வச்சாச்சு. வாங்க இந்த குழம்பு வந்து எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ அதில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ அதிலே ரெண்டு டேபிள் ஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். நல்லா அது பொரிஞ்சதும் நம்ம ஊற்றி வச்சிருக்கிற சின்ன வெங்காயத்தை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சின்ன வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இதை மீடியம் இதில் வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ நம்ம தக்காளி அறுத்து நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். வந்து லேசாக வதங்கிருச்சு. நல்லா இந்த ஸ்ப்ரிங்லாம் வந்து உரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த டைப்பில் வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தக்காளியை வந்து ஊற்றிடலாம். இப்போ தக்காளி ஒரு ரெண்டு கொதி வந்தோடனே நல்லா நசுக்கி விடணும். தக்காளி நல்லா ரெண்டு கொதி வந்தோடனே நம்ம வச்சுருக்கிற தண்ணியை வந்து ஆட் பண்ணிடுவோம். இதில் வந்து லெமன் சைஸ் புளி, மஞ்சத்தூள், ப்ளஸ் வந்து சால்ட்டு எல்லாம் வந்து மிக்சடு, மிளகாய்த்தூள் எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. கலக்கி ஊற்றிடுவோம். இது நல்லா கொதிச்சு வந்த உடனே இதில் வந்து மீனையும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காயும் வந்து ஆட் பண்ணிடலாம். இது நல்லா கொதிச்சு வரட்டும். வச்சிருச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம மீனை வந்து போட்டுடலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற மீனை வந்து போட்டுடலாம். மீன் போட்டாச்சு. இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காய் துண்டுகளை போட்டுடலாம்.
இப்போ இந்த மாங்காயும் மீனும் நல்லா வெந்து வரட்டும். வெந்து வந்தோடனே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காயை வந்து சேர்த்துடலாம். மீன் மாங்காய் எல்லாம் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சிருக்கிற தேங்காயை வந்து ஊற்றிடலாம். வெறும் தேங்காய் மட்டும் அரைச்சி ஊற்றிடணும். இப்போ சூப்பரான கோலா மீன் குழம்பு வந்து இப்போ வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றி இப்போ வந்து கொதிச்சிட்ருக்கு. இது நல்லா கொதிச்சு தண்ணி கொஞ்சம் சூ கம்மியானோடனே நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.